ராவணன் சீதையை அபகரிக்க ஒரு திட்டம் வகுக்கிறான். தனது மந்திரி மாரீசனை அழைத்து ஒரு மாய மானாக மாறச் சொன்னான். அந்த மான் சீதையின் கவனத்தை ஈர்க்கும் என நினைத்தான். ஒரு பிரகாசிக்கும் பொன்னான மான் ஓடுகிறது. அது மயக்கும் அழகுடன் காணப்படுகிறது. சீதை அதை பார்த்து அசந்து போகிறாள். அருகில் ராமர், லட்சுமணர் சந்தேகத்துடன் பார்க்கிறார்கள். சீதையோ அந்த மானின் மீது ஆசைப்படுகிறாள். ராமனிடம் கூறி அந்த மானை பிடித்து வர சொல்கிறாள். மான் அழகாக ஓடிச் செல்ல அது ராமரை அடர்ந்த காட்டின் உள்ளே இழுக்கிறது. மரங்களின் வழியாக சூரிய ஒளி விழுகிறது. ராமர் ஆச்சரியத்துடன் விரைகிறார். ராமர் அம்பு செலுத்த மான் திடீரென மாரீசன் உருவத்திற்கு மாறுகிறது. ராமனின் அம்பு மாரீசனை தாக்கியது. அது மரணிக்கும் முன் ராமனின் குரலில் கூச்சல் போட்டது. அம்மா சீதை, லட்சுமணா உதவி செய்யுங்கள் என்றது. உடனே சீதை பதற்றமாகி லட்சுமணனை காட்டிற்குள் அனுப்ப வேண்டும் என வற்புறுத்துகிறார். லக்ஷ்மணனோ தயக்கத்துடன் செல்லும் போது எரியும் கோடு லக்ஷ்மண ரேகையை வரைகிறார். இதை கடக்காதீர் என்று சீதைக்கு எச்சரிக்கை விடுக்கிறார். சீதை பதற்றத்துடன் தனியாக உள்ளே நிற்கிறாள். அப்போது ஒரு வயதான முனிவராக வேடமிட்ட ராவணன் கையில் கோலை பிடித்துக்கொண்டு தாழ்மையாக சீதையின் முன்பு நிற்கிறான். உணவு கொடுக்க நினைக்கும் சீதை அவசரமாக ஓடி அடிக்கடி லக்ஷ்மண ரேகையை கடக்கிறார். அதே நிமிடம் ராவணன் தன் உண்மையான பயங்கர முகத்தை வெளிப்படுத்துகிறார். மரங்கள் அசைய சீதை பயந்து போகிறார். அவனது உண்மையான 10 தலை ராவண உருவம் வெளிப்படுகிறது. தன் வீரியத்துடன் சீதையை பிடிக்க முயல்கிறான். வானம் கருமையாகிறது. பறவைகள் பயந்து பறக்கின்றன. ராவணா, சீதையை விட்டுவிடு என ஜடாயு கர்ஜிக்கிறான். ராவணன் தனது புஷ்பக விமானத்தில் சீதையை கடத்தி கொண்டு செல்வதை பார்த்த ஜடாயு பயங்கரமாக தாக்குகிறான். இருவரும் வானத்தின் நடுவே போர் செய்ய சீதை ராமா ராமா என அழைக்கிறாள். ராவணன் தனது வாளால் ஜடாயுவை கடுமையாக குத்தி வீழ்த்துகிறான். ஜடாயுவோ கடைசி நொடி வரை போராடி ராமா சீதை என்று கூறியபடியே தனது இறுதி மூச்சை நிறுத்துகிறான். அதை பார்த்த சீதை கண் கலங்குகிறாள். புஷ்பக விமானம் மின்னல் போல மறைந்து விடுகிறது. இலங்கையின் உள்ளே அசோகவனத்தில் பெரிய மரத்தடியில் சீதை துக்கத்துடன் அமர்ந்திருக்கிறாள். அருகில் ராட்சசிகள் அவளை கண்காணிக்கின்றன. அழகிய தோற்றம் இருந்தும் அவளது முகம் துயரமாகவே இருந்தது. ஆன்மீகம் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.